سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர் லீ. ரவாஹுல் புகாரி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நற்பண்புகளும் கெட்ட குணங்களும் என்கிற தலைப்பில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பண்புகள் நல்ல விஷயங்களை பற்றி. இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு சொன்னால், வித்திரு தொழுகைக்கு பிறகு சுன்னத்தான தொழுகைகளோ நஃபீலான தொழுகைகளோ தொழுவலாமா என்பது இன்றைய தலைப்பு. நான் ஏன் இதை தலைப்பாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி நிறைய என்கிட்ட கேள்வி வருது. இந்த சமயத்தில் ரமலான மாசத்தில் அதிகமாக கேட்கறனால நாங்கள் வித்திரு தொழுதுட்டோம், தொழுதுட்ட பிறகு வீட்டில் போய் சுன்ன தொழுதுக்கலாமா நஃபீல் தொழுதுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னால் நான் ஒரு ஆயத்தை ஓதிப்புட்டு ஹதீஸா என்ன சொன்னேன், இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஹதீஸா என்ன சொன்னேன்னு சொன்னால், சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹு மக்ஃபிர்லி அப்படிங்கிற இந்த ஹதீஸை, இந்த துவாவை நான் ஒரு வாரம் ஃபுல்லாக சொல்லிருக்கிறேன். ஏன் சொன்னேன் அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய கடைசி பத்திற்கு பத்தியலா ஒத்த பலருக்கு பத்தியலா அந்த ஒற்றை படைகளில் ருக்குவா கொஞ்சம் பெருசாக பண்ணுவாங்க, சுஜூதை என்ன செய்வாங்க கொஞ்சம் தவியிலா பெருசா நீளமா பண்ணுவாங்க. அந்த நீண்ட ருக்குவில் நீண்ட சுஜூதில் ஓத வேண்டிய துவா என்ன? சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹு மக்ஃபிர்லி என்பது. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறனுங்கிறதுக்காகத்தான் நான் போர்டில் எழுதி போட்டு ஒரு வாரமாக திரும்ப திரும்ப நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறேங்க. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் போர்டை அழிச்சு போட்டு வேற துவா நாங்கள் வெள்ளிக்கிழமை பற்றியெல்லாம் வேற துவா எழுதி போட்டுருவோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க, ஓதணும் அப்படிங்கிறது முதல் செய்தி. அப்போ ரெண்டாவது கேள்விக்கு வந்துடுறேன். தலைப்பு என்ன? வித்திரு தொழுகைக்கு பிறகு சுன்னத்தான தொழுகைகளோ நஃபீலான தொழுகைகளோ தொழுவலாமா என்பது கேள்வி.
அதாவது இந்த வித்திரு தொழுகையை நம்ம எப்ப தொழுவோம்னு சொன்னா, உங்களுடைய ஒரு நாளின் கடைசி தொழுகையாக நீங்கள் எதை ஆக்கிக் கொள்ளுங்கள்? வித்திரை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. இஜ்அலு ஆஹிர சலாத்திக்கும் பில்லைலி வித்ரன், உங்களுடைய ஒரு நாளின் கடைசி தொழுகையாக எதை ஆக்கிக் கொள்ளுங்கள்? வித்திரை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க. அப்ப நம்ம இஷாவை முடிச்சு போட்டு சுன்னத்தை தொழுது போட்டு தஹஜ்ஜத் தொழுகிறோம் என்று சொன்னால் தஹஜ்ஜத் தொழுகைகளை தொழுதுவிட்டு என்னென்ன தொழுகைகளை தொழ விரும்புகிறோமோ அம்புட்டு தொழுகைகளையும் தொழுது முடித்துவிட்டு கடைசி தொழுகையாக எதா இருக்கனே? வித்திரதா இருக்கனே. அதான் ஒரு நாளுடைய கடைசி தொழுகையாக இருக்கனே, கடைசி தொழுகையாக நீங்கள் ஆக்கி கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப வித்திருக்கு பிறகு எந்த தொழுகையை தான் தொழுவணும்னு சொன்னா எதையே தான் தொழுவனே? மறுநாள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத். வித்திருக்கு பிறகு நாம் தொழ வேண்டிய தொழுகை என்ன? மறுநாள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் தான் தொழுவானே. இந்த ஹதீஸின் அடிப்படையில இதுதான் பொதுவான சட்டம். அப்ப இந்த சட்டத்தை வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, வித்திரு தொழுகைக்கு பிறகு நம்ம என்ன செய்யக்கூடாது? சுன்னத் தொழுகைகளோ நஃபில் தொழுகைகளோ தொழக்கூடாது. அதனால தான் சில சகோதரர்கள் வித்திரு தொழுவ மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்க. வீட்டில் போய் தொழ வேண்டிய தொழுகைகளை நஃபில்களை எல்லாம் தொழுது விட்டு கடைசி என்ன பண்ணுவாங்க? வித்திரு தொழுவுறாங்க. இது வந்து பொதுவான சட்டம். இது என்ன? பொதுவான சட்டம். சில நேரங்கள்ல சட்டம் என்று ஒன்று இருந்தாலும் சலுகை என்றும் இருக்கிறது. இருக்குதா இல்லையா? எல்லா சட்டங்களையும் சலுகையும் இருக்கும். உதாரணமா சலுகை என்ன உங்களுக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாம் செய்யக்கூடிய ஒரு சலுகையை நான் சொல்லி காட்டுறேன். சலுகைக்கு முன்னால் சட்டத்தை சொல்லிடுறேன். சுபுடைய முன்னு சுண்ண தொழுகிறோம் இல்லையா? இந்த முன் சுண்ணத்தை எப்ப தொழுவானே? சுபு தொழுகைக்கு முன்னாலேயே தொழ வேண்டும். இதான் என்ன சட்டம். ஒருவர் பள்ளிக்கு வருகிறார், சுபுகு தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் என்ன செய்யக்கூடாது? முன் சுண்ணத்தை நின்று தொழுவக்கூடாது. நேரா வந்து ஜமாத்துல வந்து சேர்ந்துடணும். ஜமாத்தில் வந்து சேர்ந்து ஃபர்து தொழுகையை முடித்து விட்டு அப்புறமா என்ன செய்யணும்? முன் சுண்ணத்தை பின்னால தொழுவனு. முன் சுண்ணத்தை முன்னால் தொழுவது சட்டம். முன் சுண்ணத்தை முன்னால் தொழுவது சட்டம். ஒருவேளை முன் சுண்ணத்தை நீங்கள் விட்டு விட்டீர்கள், தொழ முடியல, வரும்போது ஜமாத் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா தனியா போய் நின்று சுண்ண தொழுவாம வந்து ஜமாத்தில் அந்த ஃபர்லை முடித்து விட்டு சுபுஹுடைய முன் சுண்ணத்தை நீங்கள் பின்னால் தொழுவலாம் என்ற ஹதீஸிலே அனுமதி இருக்கிறது. ஒரு சஹாபி அப்படி செஞ்சாங்க. ரசூல்லா பார்த்து என்ன பண்ணாங்க? அங்கீகரிச்சாங்கிற அடிப்படையில சுபுஹுடைய முன் சுண்ணத்தை பின்னால் தொழுவது கூடுமா கூடாதா?
கூடும் தானே? அதுக்காக கூடுங்கிறனால டெய்லி தொழுவது கூடுமா? கூடாது. கூடும், எப்ப மாத்தி செஞ்சா கூடும், சரியா? எப்ப டெய்லி செஞ்சா என்ன கூட? ஏன்னா சலுகை, சட்டத்தை டெய்லி செய்யணும். சலுகைங்கிறது எப்ப மாத்தி யூஸ் பண்றது சலுகை. அதே மாதிரி வித்திரு தொழுகைக்கு தான் கடைசி தொழுகை, அதுக்கு பிறகு எந்த தொழுகையும் தொழுவக்கூடாது என்பது என்ன சட்டம். சலுகையை பொறுத்தவரை சில நேரங்களில் நீங்கள் தொழுது கொள்ளலாம் என்றும் ஹதீஸிலே அனுமதி இருக்கிறது. உதாரணமா நம்ம தஹஜ்ஜத் தொழுகை தொழுகக்கூடியவங்க ஒரு பேச்சுக்கு இல்லைன்னு வைங்களேன், அவர் இஷா தொழுதாரு, பின்னு சொன்ன தொழுதாரு, வித்ரா தொழுதுட்டாரு, தொழுதுட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போய் தூங்குறாரு. நைட்ல ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு மேல என்ன செய்யல, தூக்கம் வரல. தூக்கம் வரலங்கிறனால நம்ம எந்திரிச்சு ஒரு ரெண்டு ரக்கா தொழுவலாமே, நாலு ரக்கா தொழுவலாமே அப்படின்னு அவர் நினைச்சா அவர் தொழுவலாமா கூடாதா? தொழுவலாம். நான் தான் ஏற்கனவே பள்ளிவாசல்ல வித்திரலாம் தொழுதுட்டனே, தொழுக முடிச்சிட்டனே, தொழுவக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. எப்ப மாத்தி என்ன செஞ்சுக்கலாம், போய் அவர் தொழுது கொள்ளலாம் அப்படின்றும் இதையும் இந்த சலுகையையும் நான் சொல்லலை, சட்டத்தை சொன்ன அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலுகையை சொல்றாங்க. அதை இமாம் முஸ்லிம் வந்து பதிவு பண்றாங்க. நீங்கள் சுபுஹ், அதாவது அந்த வித்திருக்கு பாருங்க, அந்த வித்திருக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்ம யுஸல்லி ரக்அத்தைனி, இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, வித்திருக்கு பிறகு என்ன பண்ணாங்க, சுன்னத் தொழுகைகளை தொழுதாங்க. வித்திருக்கு பிறகு நஃபீல தொழுதாங்க. ஒரே ஒரு தடவை வித்திருக்கு பிறகு சுன்னத் தொழுகை, வித்திருக்கு பிறகு நஃபீல் தொழுகையை ரெண்டு ரக்காத்தாக ஒரே ஒரு தடவை தொழுது இருக்கிறாங்க. இதை ஏன் தொழுதாங்கன்னு சொன்னா, இப்படியும் வித்திருக்கு பிறகு நீங்கள் தொழுவலாம், சுன்னத்துகள் தொழுது கொள்ளலாம், நஃபீல்கள் தொழுது கொள்ளலாம், அதுவும் ஜாயிஸு, அது சலுகையின் அடிப்படையில் ஜாயிஸாக இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக ஒரு முறை தொழுதிருக்கிறார்கள் என்ற இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் வந்து பதிவு பண்ணிருக்கிறாங்க. அப்ப வித்திருக்கு பிறகு டெய்லி தொழுவக்கூடாது, புரிஞ்சா? எப்பமாச்சும் என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். இப்ப உதாரணமா நம்ம வித்திரு தொழுதுட்டோம், வீட்டுக்கு போறோம், தொழக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. இல்ல நான் பள்ளிவாசல் வித்திரு தொழுதுட்டேன், சுன்னத்தெல்லாம் தொழுவக்கூடாது, நஃபீல்லாம் தொழுவ, அப்படிலாம் எந்த சட்டம் கிடையாது. நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் அதிகமா நீங்க சுன்னத்து நஃபீல்களை தொழுதுக்கிறலாம் அப்படிங்கிறது முக்கியமான சட்டம். இப்ப சில பேர் என்ன கேட்கறாங்கன்னு சொன்னா, அப்படின்னு நாங்க வித்திர தொழுது போட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்கு போய் சுன்னத்து நஃபீல தொழுதுட்டு மறுபடியும் வித்திரு தொழுவணுமா, மறுபடியும் வித்திரு தொழுவணுமா அப்படின்னு கேட்கறாங்க. மறுபடியும் வித்திரு தொழுவணுமா வேண்டாமா? மாஷா அல்லா தபாரக்கல்லா. சில சகோதரர்கள் மறுபடியும் தொழுவணுங்கிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க வேண்டாம்.
சரியா? நீங்க தான் ஆல்ரெடி தொழுதுட்டீங்களே, எனவே மறுபடியும் நீங்கள் வித்திரை தொழ வேண்டாம் என்ற இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி தங்களுடைய ஜாமிஉ திர்மிதியில நானூத்தி எழுபதாவது ஹதீஸாக, அதே மாதிரி இமாம் அபூதாவுத் அவர்கள், இமாம் நசை அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. லா வித்ரானி ஃபீ லைலத்தின், ஒரு இரவில் ரெண்டு வித்ரு தொழுகைகள் இல்லை. ஒரு ஏன்னா ஆல்ரெடி தொழுதாச்சு, மறுபடியும் நீங்கள் சுன்னத்துகள் நஃபில்களை தொழுதுட்டனால திருப்பி தொழுவணுங்கிறது வந்து அவசியம் இல்லை, தேவையில்லை. ஒரு இரவில் ஒரு வித்திரு தானே தவிர எத்தனை வித்திரு இல்லை, ரெண்டு வித்திரு இல்லை அப்படின்னு ரசூல்லா சொல்லிட்டனால நீங்க மறுபடியும் சுன்னத்து கிண்ணத்தை தொழுதுட்டீங்க அப்படின்னு சொன்னா, நஃபீல்களை தொழுதுட்டீங்க அப்படின்னு சொன்னா திருப்பி என்ன தொழுவ தேவையில்லை, வித்திரை தொழ தேவையில்லை என்பது மிக முக்கியமான சட்டம். இன்னொரு சட்டம் என்னன்னு சொன்னா, இந்த வித்திரு தொழுகையை தொழுகிறோமா இல்லையா, இந்த வித்திருடைய நேரம் என்ன என்று நீங்க பாத்தீங்களாக்கு, இஷா தொழுகைக்கு பிறகிலிருந்து ஃபஜ்ருடைய அதான் சொல்லும் வரை, புரிஞ்சா? வித்திருடைய நேரம் என்ன? எப்ப நீங்க இஷா தொழுகையை தொழுது முடித்து விட்டீர்களோ அதிலிருந்து ஃபஜ்ருடைய வக்து வருகிறதா இல்லையா, ஃபஜ்ருடைய வக்து வருகிறதே, ஃபஜ்ருக்கு அதான் சொல்றாங்களே, அதுவரை நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், வித்திரை தொழுது கொள்ளலாம் அப்படின்னு ஹதீஸ் வருது. இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவை மூன்று வகையாக மூன்று பங்காக பிரித்தார்கள் என்றும் ஹதீஸ் இருக்கிறது. மூன்று பங்கு என்று சொன்னால் இது இரவின் முதல் மூன்றில் ஒரு பகுதி, அப்புறம் இரவின் மூன்றில் இரண்டாவது பகுதி, இரவின் மூன்றில் மூன்றாவது பகுதி அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவை மூன்று பகுதிகளாக பிரித்திருக்கிறார்கள் என்று ஹதீஸ் இருக்கிறது. அதில் இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லல் லைலி அவுத்தர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூன்று பகுதிகள் இருக்கு பாத்தீங்களா? எந்த மூணு பகுதி? மூன்றில் முதல் பகுதி, மூன்றில் இரண்டாவது பகுதி, மூன்றில் மூன்றாவது பகுதி. அந்த எல்லா பகுதிகள்லையும் ரசூல் என்ன பண்றாங்க, வித்திரை தொழுது இருக்கிறார்கள் அப்படின்னு ஹதீஸ் வருது. அப்ப இஷாவுக்கு பிறகு சுன்னத் தொழுகைக்கு பிறகு சில பேர் வித்திரு தொழுது போறாங்க பத்தியலா, அதுவும் மார்க்கத்துல கூடும். சில பேர் என்ன பண்ணுவான்னு சொன்னா, அந்த மூன்றில் ரெண்டாவது பகுதின்னு சொன்னா தூங்க போறோம் பாருங்க, அந்த தூங்க போகும்போது ரெண்டாவது பகுதிக்கு போயிருவோம், பத்து மணிக்கு மேல போயிருவோம். அந்த டயத்துல சில பேர் வந்து என்ன செய்வாங்க, வித்திரை தொழுது போட்டு தூங்குவாங்க. அதுவும் மார்க்கத்துல என்ன செய்யும், கூடும். சில பேர் தூங்கி போட்டு நைட்டு ஒரு மூணு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு அவங்க தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுது போட்டு கடைசி என்ன செய்வாங்க, வித்திரை தொழுவாங்க, அதுவும் கூடும். அந்த மூன்றிலே நீங்க தொழுதுக்கிறலாம் என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி பதிவு பண்ணிட்டு சொல்றாங்க. வந்தஹா வித்ருஹு இல சஹர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று பகுதிகளிலும் வித்திரை தொழுதாலும் அதிகமாக எந்த நேரத்தில் தொழுவார்கள் என்று சொன்னால் எந்த நேரத்தில் தொழுவார்கள்? சஹரி நேரத்தில். சஹரி நேரத்தில் மூன்றின் மூன்றாவது பகுதியில் அதிகமாக தொழுதிருக்கிறார்கள் என்றும் ஹதீஸ் இருக்கிறது. அப்ப மூன்று நேரங்களில் தொழுவது கூடும். ஆனால் அஃதுல் என்ன, மிகச்சிறந்தது என்ன? கடைசி மூன்றாவது பகுதியில் தொழுவதுதான் மிகச்சிறந்தது, அஃதுல் என்பதை நீங்கள் சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் எழுநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. மன் ஹாஃப அல்லா யகூம மின் ஆஹிரி லைலி ஃபல் யூத்திர் அவ்வலஹு. மன் ஹாஃப, யாரு பயப்படுகிறாரோ, எதற்கு பயப்படுகிறாரோ, அல்லா யகூம, நான் எந்திரிக்க மாட்டேன், என்னால் எந்திரிக்க முடியாது என்று பயப்படுகிறாரோ. எதுக்கு எப்ப எந்திரிக்க முடியாது? மின் ஆஹிரி லைலி, என்னால கடைசி இரவுல எல்லாம் எந்திரிக்க முடியாது, புரிஞ்சா என்று. சுபுஹுக்கு எந்திரிக்கிறதே படாது பாடு, அதுவே பெரிய கஷ்டம், என்னால கடைசி தஹஜ்ஜத்துக்கெல்லாம் எந்திரிக்க முடியாது யார் என்று யார் உங்களில் பயப்படுகிறாரோ அவர் ஃபல் யூத்திர் அவ்வலஹு, அவர் இரவின் முந்திய பகுதியில் முதல் பகுதியில் என்ன செய்து கொள்ளட்டும்? வித்தரை தொழுது கொள்ளட்டும். வமன் தஐம அன் யகூம ஆஹிரஹு, யாருக்கு வந்து ஆஹிர் லைட் நைட்ல அதெல்லாம் கண்டிப்பா நான் முழிச்சிருவேன், என்னால முழிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறதோ அவர் எப்போது வித்திரை தொழுவட்டும் என்று சொன்னால் ஃபல் யூத்திர் ஆஹிர லைலி, எப்ப தொழுவட்டும்? லைலுடைய இரவுல கடைசியில் அவர் வித்திரை தொழுவட்டும் என்று சொல்லிவிட்டு ஃபஇன்ன ஸலாத் ஆஹிரி லைலி மஷ்ஹூதத்துன், ஏன் என்று சொன்னால் ஆஹிரில் லைலில் தொழக்கூடிய தொழுகைகளில் அவர் மாத்திரம் தொழவில்லை, மலக்குகளும் சேர்ந்து தொழுகிறார்கள். ஆஹிர்ல தொழுவதில் மலக்குகளும் சேர்ந்து தொழுகிறார்கள். வதாலிக அஃதல், எனவே ஆஹிர் லைலில் தொழுவது எதுவாக இருக்கிறது? மிகச் சிறந்ததாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிருக்கிறாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப அவ்வல்லையும் தொழுவலாம் கூடும், நடுவுலையும் நடு இரவுலையும் தொழுவலாம் கூடும். ஆனா சிறந்தது எது? ஆகிர்ல தொழுவுறது வந்து கூடும். புரிஞ்சா? இதை நீங்க புரிஞ்சுக்கிறேனே. கடைசியா ஒரே ஒரு சட்டத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். அந்த வித்திரு மூன்று ரக்கா தொழுவுறோம் பாத்தீங்களா? வித்திருடைய ரக்காத்து எண்ணிக்கை என்ன என்று சொன்னால் குறைஞ்சது ஒரு ரக்காத்து. குறைஞ்சது என்ன? ஒரு ரக்காத்து. கூடியது என்ன? பதினோரு ரக்காத்துகள். குறைஞ்சது ஒரு ரக்காத்து. நம்ம லைஃப்ல பதினோரு ரக்காத்து இதுவரை தொழுதுருக்கிற தொழுவலேன்னு சொல்ல மாட்டேன், கேள்வியே பட்டது இல்லை. உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்டு தெரிஞ்சாதானே செய்ய போறீங்க, புரியுதா? குறைஞ்சது என்பது ஒரு ரக்காத்து, கூடியது என்ன? பதினோரு ரக்காத்துகள் வித்திரு தொழுகை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிஞ்சு வித்திரு தொழுகை பதினோரு ரக்காத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுக்கிறாங்கன்னு ஹதீஸ்ல படிச்சுக்கிறேன், சஹாபாக்கள் தொழுதுக்கிறான்னு ஹதீஸ்ல படிச்சுக்கிறேன். ஆனா நம்ம மக்கள் யாரும் தொழுதுக்கிறாங்க அப்படின்னு எனக்கு நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. ஆனா ஒரு ரக்காத்து கேள்விப்படுகிறேன், ஒரு ரக்காத்து கேள்விப்பட்டது இல்லை, டெய்லி பார்த்து இருக்கிறேன், புரிஞ்சா? ஒரு ரக்காத்து கரெக்டா இசாவை முடிச்ச உடனே அந்த அதுக்காரர்கள் செய்கிறோமோ இல்லையோ, பின் சுன்னத்து தொழுகிறோமோ இல்லையோ, டக்குன்னு ஒரு ரக்காத்தை விட்டு அடிச்சுட்டு ஓடி போயிடுறது. புரியுச்சா? அப்படி பண்ணுவாங்களே தவிர, ஆனா ஒரு ரக்காத்து என்பது மிக குறைந்தது. கூடியது எத்தனை ரக்காத்து? பதினோரு ரக்காத்துகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடியது பதினோரு ரக்காத்துகள் வித்திரை தொழுதாலும் அதிகப்படியாக அதிகப்படியாக அதிகமான நாட்களாக எத்தனை ரக்காத்துகள் தொழுதார்கள் என்று சொன்னால் எத்தனை ரக்காத்துகள்? மூன்று ரக்காத்துகள். புரிஞ்சா? அந்த மூன்று ரக்காத்துகளுக்கு ஓதக்கூடிய சூறாக்கள் உங்களுக்கு தெரியும். ஃபாத்திஹாவுக்கு பிறகு சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா முதல் ரக்காத்துல, ரெண்டாவது குலியா அய்யுஹல் காஃபிரூன, மூணாவது என்ன குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுனாங்க என்றும் ஹதீஸ் இருக்கிறது. புரிஞ்சா? அப்புறம் இந்த மூணு ரக்காத் தொழுதாங்க பத்தியலா, இந்த மூணு ரக்காத்து தொழுகையுடைய முறை வந்து ரெண்டு வகையாக ரெண்டு முறையில் தொழுதிருக்கிறார்கள் என்றும் ஹதீஸ் இருக்கிறது. புரிஞ்சா? ஒரு ஹதீஸ இமாம் நசையி, இமாம் பைஹகி தங்களுடைய கிதாபுகளை பதிவு பண்றாங்க. கான யூதீரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஸலாசின், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திரை மூன்று ரக்காத்துகள் அதிகமாக தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த மூன்று ரக்காத்துகளில லா யக்அது, இடையில என்ன செய்ய மாட்டார்கள்? உட்கார மாட்டார்கள். மூணு ரக்காத்துகள்ல இடையில வந்து உட்கார மாட்டார்கள். இல்லா ஆஹிரிஹின்ன, அந்த மூன்றாவது கடைசி ரக்காத்திலேயே தவிர. மூணு ரக்காத்து வித்து தொழுவாங்க. முதல் ரக்காத்தை முடிச்சு உட்காராம ரெண்டாவது ரக்காத்துக்கு அப்படியே அலத்தூள் எதிர்ச்சிருவாங்க. ரெண்டாவது ரக்காத்தை முடிப்பாங்க. முடிச்சு நம்ம செய்யற பாருங்க, நம்ம செய்யற மாதிரி ரசூலா செய்யல, ரசூலா செஞ்ச மாதிரி நம்ம செய்யறோம். ரெண்டாவது ரக்காத்தை முடிச்ச உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா உட்காராம அலத்தூள் டைரக்டா என்ன செஞ்சிருவாங்க, மூணாவது ரக்காத்துல எந்திரிச்சு மூணாவது ரக்காத்தையும் முடித்து விட்டு லா யகாது இல்ல ஆஹிரிஹின்ன, எது அந்த தொழுகையின் கடைசி ரக்காத்தாக மூணாவது ரக்காத்தாக இருக்கிறதோ அதில் அத்தஹியாத்தில் உட்கார்ந்து அத்தஹியாத்து ஓதி ஓத வேண்டிய சலவாத்துகள் துவாக்களை ஓதி என்ன செய்வாங்க, சலாம் கொடுத்து தொழுகை முடிப்பார்கள் என்று இந்த நசையி இந்த ஹைக் பைஹக்கி உடைய ஹதீஸ் பேசுகிறது. இது மூணு ரக்காத்து தொழக்கூடிய வகையின் முதல் வகை. புரிஞ்சா? மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா, இது என்னை விட உங்களுக்கு ஜாஸ்தியா தெரியும், நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் அதிகமாக தொழுவுறனால. இந்த மூணு ரக்காத்தை இன்னொரு வகையிலும் தொழுது கொள்ளலாம். அந்த இன்னொரு வகையில் தொழக்கூடிய இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற சஹாபி Abdullah bin Abbas, Abdullah bin Umar அலி அல்லாஹு அன்ஹு. அறிவிக்கின்ற சஹாபி யாரு? அப்துல்லா பின் உமர் அலி அல்லாஹு அன்ஹு. இவங்க உமர் அலி அல்லாஹு அன்ஹுக்கு யாரு? மகன். அவருடைய மகன் அவர் பெரிய சஹாபி, பெரிய சஹாபி இப்னு உமர் அலி அல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸை இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் தங்களுடைய இப்னு ஹிப்பானில ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக, இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. மட்டுமல்லாமல் இந்த ஹதீஸை பற்றி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹு அலைஹி பெரிய ஹதீஸ் கலை மேதை. சஹீஹுல் புகாரி இருக்கு பத்தியலா, சஹீஹுல் புகாரிக்கு விளக்க உரை ஃபத்துஹுல் பாரி, ஃபத்துஹுல் பாரி என்று சொல்லக்கூடிய ஏறக்குறைய இந்த முப்பது ஜுஸ்வை போன்று முப்பது பாகத்துக்கு மேல இருக்கிறது. இந்த ஹதீஸ ரசூலுல்லாஹ் ஏன் சொன்னாங்க, எப்ப சொன்னாங்க, இந்த ஹதீஸை எப்படி புரிஞ்சுக்கிறேனே, எப்படி குர்ஆனுக்கு தஃப்சீர் இருக்கிறதோ அது மாதிரி ஹதீஸுக்கு என்ன தஃப்சீர் விளக்க உரை இருக்கிறது. புகாரியின் விளக்க உரைக்கு பேர் என்ன என்று சொன்னால் ஃபத்துஹுல் பாரி. இந்த ஃபத்துஹுல் பாரி என்று சொல்லக்கூடிய பெரும் நூலை எழுதிய இமாம் முஹத்திஸ் யார் என்று சொன்னால் எந்த இமாமே? இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹு அலைஹி, பெரிய ஹதீஸ் கலை மேதை. அந்த மேதை தங்களுடைய ஃபத்துஹுல் பாரி என்று சொல்லக்கூடிய அந்த கிதாபுல ரெண்டாவது பாகத்துல நானூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல இந்த பக்கத்துல ரெண்டாவது பாகத்துல நானூத்தி எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துல இதை பதிவு பண்றாங்க. இந்த ஹதீஸ் வந்து இஸ்னாதுஹு கவியுன், இது வந்து கவியான ஹதீஸு. நான் எதுக்கு ஹதீஸையெல்லாம் சொல்றதுக்கு முன்னால இவ்வளவு பீடிகை போடுறேன் அப்படின்னு சொன்னா நம்ம அதிகமா இதை செய்யறது இல்லை. அதனால தான் இதனுடைய ஸ்ட்ராங் உடைய தன்மை என்னன்னு கொஞ்சம் அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்கா போட்டு போட்டு அப்புறம் ஹதீஸ் சொல்லிக்கலாமே அப்படின்னு போறேன். பக்காவான ஹதீஸு. ஹதீஸை அறிவிக்கின்ற சஹாபியாரு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் மூணு ரக்காத்துகளை தொழுதார்கள். அதில் முதல் ரெண்டு ரக்காத்தை தொழுது முடித்துவிட்டு அத்தஹியாத்தில் உட்கார்ந்து சலாம் கொடுத்து விட்டார்கள். புரியுதா? முதல் ரெண்டு ரக் நான் சொன்ன மேல உள்ள ஹதீஸுக்கும் பக்காவா ஹதீஸ் இருக்குது. மூணு ரக்காத்தை முடிச்சு கடைசியில தான் அத்தஹியாத் நம்ம செய்யறோம் பாத்தியலா, அப்படியும் பக்காவா ஹதீஸ் இருக்குது. இந்த இப்னு ஹிப்பானுடைய ஹதீஸ்ல முதல் ரெண்டு ரக்காத்தை முடித்து விட்டு அத்தஹியாத்துல உட்கார்ந்து என்ன பண்ணாங்க? சலாமே கொடுத்து விட்டார்கள். அப்புறம் எந்திரிச்சாங்க. மூணாறு ரக்காத்துக்கு மறுபடியும் தக்பீரு தஹரீமா திருப்பி என்ன பண்ணாங்க? கடை அந்த ரக்காத்துக்கு மறுபடியும் தக்பீர் கட்டினாங்க. ஒரு ரக்காத்து மட்டும் தனியாக தொழுது அத்தஹியாத்துல உட்கார்ந்து என்ன பண்ணாங்க? சலாம் கொடுத்தாங்க. அப்ப மூன்று ரக்காத்தில் எத்தனை அத்த அத்தஹியாத்துகள்? ரெண்டு அத்தஹியாத்து ரெண்டு சலாம். மூணு ரக்காத்தில் ரெண்டு அத்தஹியாத்து ரெண்டு சலாம் கொடுத்தார்கள். ரெண்டு ரக்காத் தொழுது போட்டு சலாம் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு ரக்காத் தொழுது போட்டு சலாம் கொடுத்தாங்க. சலாம் கொடுத்து விட்டு சொன்னார்கள், அஹ்பர அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஃஅலு தாலிக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் தொழுதிருக்கிறார்கள். வித்ர் தொழுகையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் தொழுதிருக்கிறார்கள் என்பதை நான் தொழுது காட்டுகிறேன் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சொன்னாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப இந்த மூணு ரக்காத்தை நம்ம வந்து நம்ம நம்ம தொழுகிறோம் பத்தியலா, அதுக்கும் பக்காவான சுன்னா இருக்குது. ஒரு பேச்சுக்கு ஒரு இமாம் ரெண்டு ரக்கா தொழுது போட்டு சலாம் கொடுத்து போட்டு மூணாறு ரக்கா தொழுது தனியா சலாம் கொடுத்தா தப்புன்னு சொல்லக்கூடாது. நீங்க காபாவுல பாத்தியலாக இந்த ரெண்டு ஸ்டைலையும் பண்ணுவாங்க. காபாத்துல்லாவுல மதீனாவுல மக்காவுல மதீனாவுல பாத்தியலாக்க பல நேரங்கள்ல மூணு ரக்கா தொழுது போட்டு ஒரே சலாம் கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்களா ரெண்டு ரக்காத்து ஒரு சலாம், அப்புறம் என்ன ஒரு ரக்காத்து ஒரு சலாம். இந்த ரெண்டு சுன்னத்தை என்ன செய்வாங்க அவங்க ஃபாலோ பண்றாங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எது கூடாது என்று சொன்னால், சில நம்மூர் பள்ளிவாசல பார்த்துருக்கிறோம், வித்திர மூணு ரக்கா தொழுது என்ன செய்வாங்க சொன்னா ரெண்டு ரக்கா தொழுது போட்டு அத்தஹியாத்துல உட்காருவாங்க. பாதி அத்தை அத்தஹியாத்து மட்டும் ஓதி போட்டு சலவாத்துலாம் ஓதாம என்ன செய்வாங்க, மூணாறு ரக்காத்துக்கு மகரிபுக்கு எந்திரிக்கிறோம் பத்தியலா, மகரிபுக்கு எந்திரிக்கிறோமே, அந்த மகரிபு மாதிரி எந்திரிச்சு மூணாறு ரக்காத்து தொழுது விட்டு அப்புறம் மூணாறு ரக்காத்துல அத்தஹியாத்து உட்கார்ந்து ஓதி என்ன செய்வாங்க, சலாம் கொடுப்பாங்க. சில சில ஊர்களை நான் பார்த்துருக்கிறேன். இப்படி செய்வது கூடாது. நீங்கள் வித்திரு தொழுகை எது மாதிரி தொழுவக்கூடாது, மகரிபை போன்று தொழுவக்கூடாது. வித்திரு, நான் இப்ப என் பேச்சு புரியுதுல, புரியுற மாதிரி பேசுறேன்ல. வித்திரு தொழுகையை நீங்கள் மகரிபை போன்று தொழ வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிருக்கிறார்கள். ரெண்டு ரக்கா தொழுது போட்டு அத்தியாயத்துல உட்காருவாங்க, அத்தியாயத்தை மட்டும் ஓதுவாங்க, சலாம் கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, திருப்பி அல்லாஹு அக்பர் மூணாறு ரக்காத்து பண்ணுவாங்க. மூணாறு ரக்காத்தை முடிச்சு போட்டு சலாம் கொடுப்பாங்க. ஸ்டே அப்படியே மகரிப் மாதிரி. அப்படி நீங்கள் தொழ வேண்டாம் என்கிற இந்த ஹதீஸை, அப்படி அந்த ஹதீஸை வாசிக்கிறேன். லா தூதிரு பி சலாசின் தஷ்பீஹில் மகரிப், லா தூதிரு பி சலாசின், நீங்கள் வித்திரு தொழுகை மூன்று ரக்கா தொழுவுறீங்கல்ல, அந்த மூன்று ரக்காத்தை தஷ்பீஹில் மகரிப், மகரிபுக்கு ஒப்பாக மகரிபை போன்று நீங்கள் மூன்று ரக்காத்தை தொழ வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு இப்படி சொல்லிருக்கிறாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் ஹாக்கிம் அவர்களும் இமாம் பைஹக்கி அவர்களும் இமாம் தாரகுத்னி அவர்களும் இந்த ஹதீஸை பதிவு பண்ணிருக்கிறாங்க. இந்த ஹதீஸை பற்றி நான் ஏற்கனவே சொன்ன ஹதீஸ் கலை மேதை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லாஹு அலைஹி தங்களுடைய அந்த புகாரிக்கு விரிவுரை எழுதினாங்கல்ல, அந்த ஃபத்துஹுல் பாரி என்று சொல்லக்கூடிய பெரும் நூல் ஃபத்துஹுல் பாரி என்ற அந்த கிதாபுல நாலாவது பாகத்துல முன்னூத்தி ஒன்னாவது பக்கத்துல இந்த ஹதீஸை போட்டுவிட்டு சொல்கிறார்கள், இஸ்னாதுஹு அலா ஷர்த்தி ஷைஹைனி, இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். இந்த ஹதீஸே நீங்கள் மூன்று ரக்காத்து வித்திரை எதை போன்று தொழ வேண்டாம், மகரிபை போன்று தொழ வேண்டாம்ங்கிற ஹதீஸை போட்டுவிட்டு இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸே. யாருடைய அடிப்படையில் சஹீஹ் என்று சொன்னால் அலா ஷர்த்தி ஷைஹைனி, ரெண்டு ஷேகுமார்கள் ஹதீஸ் சஹீஹ்னு சொன்னா ஷர்த்து போட்டிருக்கிறாங்கல்ல, அந்த ரெண்டு ஷேகுமார்களுடைய ஷருத்தின் அடிப்படையில் இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸே. எந்த ரெண்டு ஷேகுமார்கள்? எந்த ரெண்டு ஷேகுமார்கள்? முதல் ஷேக் யாரு? முதல் ஷேகு இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹு அலைஹி. ரெண்டாவது ஷேக் யாரு? இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹு அலைஹி. ஹதீஸ் கிதாபுகளை படிச்சு பார்த்தீங்களாக்க, இப்படி ஷேக் சொன்னார், இப்படி ரெண்டு ஷேகுமார்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொன்னா, ஒரு ஷேக் என்று சொன்னால் இமாம் புகாரி, ரெண்டு ஷேக்னா யாரு? யாரு? இமாம் புகாரி, முஸ்லிமு. அப்ப ஃபத்துல் பாரில இமாம் இப்னு ஹஜர் சொல்றாங்க, அலா ஷர்த்தி ஷைஹைனி, ரெண்டு ஷேகுமார்கள் ஷர்த்து போட்டுக்கிறாங்கல்ல, இமாம் புகாரியும் இமாம் முஸ்லிமும் ஒரு ஹதீஸ் சஹீஹ ஆகணும்னு சொன்னா என்னென்ன ஷருத்துக்கள் போட்டிருக்கிறாங்களோ அந்த ஷருத்தின் அடிப்படையில் இந்த ஹதீஸ் என்னவாக இருக்கிறது? சஹீஹான ஹதீஸாக இருக்கிறது. அதாவது வித்திரை மகரிபை போன்ற அந்த மூன்று ரக்காத்துகளை மகரிபை போன்று தொழ வேண்டாம் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்த பாடம் வித்ரு தொழுகைக்கு பிறகு சுன்னத் நஃபில்கள் தொழுது கொள்ளலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்திருக்கிறேன். அதே மாதிரி வித்ருடைய நேரம் என்ன பார்த்திருக்கிறோம். அப்புறம் என்ன, மூன்று ரக்காத்துகளை ரெண்டு விதமாக தொழுது கொள்ளலாம், அந்த ரெண்டு விதம் என்ன என்பதையும், இன்னொரு விதமாக தொழக்கூடாது அந்த விதம் என்ன என்பதை பார்த்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ஹதீசுகளை சொல்லுகிற போது, செய்திகளை சொல்லுகிற போது சஹாபாக்கள் எப்படி சமிஅனா வாத்தானா கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்று அந்த ஹதீசுகளை ஏத்துக்கிட்டாங்களோ அமல் செஞ்சாங்களோ அது மாதிரி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.